இப்போ இவரு கட்சி ஆரம்பிச்சது அப்படிங்கிறது ஆக்சிடென்ட் தானா?
கட்சி ஒரு பிரச்சனையில் ஆரம்பித்தது. சன் டிவிக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் ஆச்சு.
என்ன கிளாஸ்?
எம்ஜிஆருடைய மாசு, எம்ஜிஆருடைய இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அவர் எம்ஜிஆரால் அந்த அந்த இடத்த பிடிக்க முடியாது. சிவாஜியுடைய ரசிகனாக இருந்திருந்ததுனால சிவாஜியுடைய இடத்த தான் அவர் பிடிக்க முடிஞ்சது. கடைசியில் பார்த்தா கட்சியிலையும் சிவாஜி அளவுக்கு தான், அரசியலையும் அரசு சிவாஜி அளவுக்கு தான் அவர் போயிருக்கார், போவார்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு இடத்துல பேசும்போது அந்த ஏரியாவில் யார் யார் முக்கியமானவங்க, என்ன பேசினா நல்லா இருக்கும்னு கரெக்டாக கவர் பண்ணிடுறாரு. அது இவருக்கு வரல இன்னும். ஒரு பொலிட்டிஷியனாக மாறினாலும் கூட பொலிட்டிஷியன் பொலிட்டிஷியனுக்கான பேச்சு இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு பேச்சு, அதை எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும்னு இருக்கும். அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னேருந்து அவர் இயல்பாக எல்லார்ட்டையும் பழக ஆரம்பிச்சிட்டார் எம்ஜிஆர். அதனால் ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி ரஜினி உங்களுக்கு இயல்பாக வந்து எப்போது பழகிறது, பேசுகிறது ஈஸியாக, உங்களுக்கு பேச ஈஸியாக, பேச்சு ஈஸியாக எளிமையாக இருக்குது. இவரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், பண்ணாலும் கூட ஆனால் அவங்க சன் டிவியில் இவரை வச்சு படம் எடுக்கவே இல்லையா. இவரை வச்சு ரஜினி சார் தான் வச்சு தான் மறுபடியும் எடுக்க போகிறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் அவரை வச்சு இல்லை. ஆனாலும் கூட அவங்களுக்குள்ள நடிகருங்கிற முறையில் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒட்டுதல் வந்துடும் ஈஸியாக. அவங்கள படம் வாங்கவோ இது பண்ணவோ இதை தேவைப்படும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் திரு சபிதா ஜோசப் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இன்னைக்கு வந்து vijay அவர்கள் வந்து அரசியல் களத்துல வந்து ரொம்ப வேகமாக இயங்கிட்டு இருக்காரு. ஒரு நேஷனல் லெவல் நியூஸ் வரைக்குமே வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சைடில் வந்து கமல் அவர்கள் வந்து டோட்டலாக வந்து சைலண்ட்லாக இருக்காரு. இப்போ அமெரிக்கா வேற போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதுல அரசியல் வர்றதுக்கு முன்னாடி கமல் அவர்களா அரசியல் வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன் மூலியமா இழுத்துருக்கா? அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வருஷங்கள்ல ஏதாவது ஒரு நிகழ்வுகள் மூலியமா, அது எப்படி சார்?
கமலுக்கு ஆரம்பத்துலேருந்து அரசியல் ஈடுபாடு இருந்ததா இல்லைன்னு தெரியல எனக்கு. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த அவருடைய அப்பா வந்து இதாக இருந்தார், ஒரு விடுதலை போராட்ட வீரராக இருந்தார். அந்த வகையில் அவங்க அண்ணனுக்கு இவர் இருக்கா இல்லையா, சா சாரு சாருஹாசன், அவருக்கு அரசியல் ஆர்வமெல்லாம் இருந்தது. அரசியல் சம்பந்தமாக நிறைய இது பண்ணியிருக்கார். ஜெயலலிதா கூட நட்பில் இருந்திருக்கார் அவர். அந்த இதெல்லாம் உண்டு. அதனால் அவருக்கு அரசியல் ஆர்வம்லாம் இருந்து அவரும் ஒரு கிரிமினல் லாயராக தான் லாயராக இருந்தார். அவருக்கும் ஒரு நிறைய அந்த அரசியல்வாதிகள் மட் மட்டத்தில் ஒரு நல்ல கை இதெல்லாம் இருந்து அவங்க அப்பா கூட அந்த ஆரம்பத்தில் அரசியலுக்கு வரல, அவர் சும்மா இப்போது ஒரு பொதுநலத்தோடு அவர் இருந்துட்டார். இவருக்கு வந்து அரசியல் ஆர்வம் இருந்ததா இல்லை. ஆனால் அந்த எல்லோரும் பழகியிருக்கார் எல்லோரும் கூட. உங்களுக்கு அந்த ஏன்னா அரசியல்வாதிகள் கூட கருணா கா காமராஜர் கூட அவங்களுடைய ஃபங்க்ஷன்களை கலந்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா. அவங்க கலைஞருடைய ஃபங்க்ஷன்களில், அப்புறம் எம்ஜிஆருடைய ஃபங்க்ஷன்கள், எம்ஜிஆருடைய ஃபங்க்ஷனில், சிவாஜியுடைய ஃபங்க்ஷனில், சிவாஜிக்கு எம்பி போஸ்ட்டு கொடுக்கும்போது அதை அப்போ வந்து பாராட்டியெல்லாம் வரும் ரஜினியும் கலந்து பாராட்டி பேசியிருக்காங்க, மேடையில் கலந்துட்டுருக்காங்க. அப்புறம் எம்ஜிஆருடைய ஃபங்க்ஷனில் நிறைய கலந்துருக்கார். எம்ஜிஆருடைய ஃபங்க்ஷன்களில் எம்ஜிஆருடைய சின்ன வயசுலேருந்து ஒரு ஆனந்த ஜோதியில் பார்த்தீங்கன்னா ஆறு வயசு பையனும் அவருடைய ஆறு ஏழு வயசு பையனும் அவர் கூட அவருடைய மடியில் தவழ்ந்து தோலெல்லாம் மாறெல்லாம் சுற்றிருக்காரு. அப்போ இருந்து எம்ஜிஆரை கவனிச்சு வர்றாரு. எம்ஜிஆருடைய மாசு, எம்ஜிஆருடைய இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அவர் எம்ஜிஆரால் அந்த அந்த இடத்த பிடிக்க முடியல. சிவாஜியுடைய ரசிகனாக இருந்திருந்ததுனால சிவாஜியுடைய இடத்த தான் அவர் பிடிக்க முடிஞ்சது. கடைசியில் பார்த்தா கட்சியிலையும் சிவாஜி அளவுக்கு தான், அரசியல்லையும் அரசு சிவாஜி அளவுக்கு தான் அவர் போயிருக்கார், போவார்னு நினைக்கிறேன். அப்படி போயாச்சு அது. ஏன்னா எம்ஜிஆர் அப்போ இருந்து கவனிச்சு வருவார். எம்ஜிஆருடைய ஒரு மாசு, எம்ஜிஆருடைய அந்த ஃபைட்டு ஃபைட்டுன்னு வரும்போது உங்களுக்கு ரஜினி அதை கரெக்டாக கேப்சர் பண்ணிட்டா இவரால் பண்ண முடியல. சிவாஜி மாதிரி தான் இவருடைய ஃபைட்டும் இருக்குது. சிவாஜிக்கும் ஃபைட்டுக்கும் உங்களுக்கு ரொம்ப சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரொம்ப தூரம். அதை வந்து யாரும் ரசிக்க முடியாத இருக்காது கொஞ்சம். ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து இவருடைய மாஸ் ஹீரோவாக எம்ஜிஆர் வர்றதை பார்த்து பார்க்குறாரு. இவரும் தன்னுடைய படங்களும் சில படங்களை மாஸுக்கு ஹீரோவாக்கான படங்களை கொடுத்துருக்காரு. அபூர்வ சகோதரர்கள் இந்த மாதிரி படங்களை கொடுத்துருக்காரு. அந்த இடத்துக்கு அவர் வந்து அரசியல் கவனிச்சிருப்பார் இல்லையா, இவருடைய பவர்ஃபுல்லான எம்ஜிஆர் வந்தார், மூணு முறை, அதாவது தோக்கவே இல்லை, மூணு முறை முதல்வர் ஆகியிருக்காரு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அவர் கவனிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கு இல்லையா. இதெல்லாம் கவனிக்கும் போது நமக்கும் அவருக்குள்ள அரசியல் ஆர்வம் இல்லாமல் இருக்காது.
சார், இந்த ஒரு இடத்துல நான் வந்து ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கமலை வந்து பிரச்சாரத்துக்கு அழைக்கிறதுக்காக ஏடிஎம்கே சார்பில் வந்து இரநூறு கோடி ரூபாய் வந்து பேரம் பேசினாங்க. சசிகலா அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் கூட இருந்த சசிகலா அம்மையார் தான் வந்து பேரம் பேசினாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் உண்மையா எப்படி சார்?
இல்லை, அந்த அளவுக்கு தெரியல எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த மக்களை கவரக்கூடிய அளவுக்கு அவருக்கு பேச்சு இல்லையே. உங்களுக்கு ரஜினியை வேணால் கூப்பிடு, இப்போ இல்லை, இன்னும் இப்போ பேச்சு இன்னும் வரலையே சார்.
இப்போவுமா?
அதாவது நீங்கள்
இல்லை சார், இப்போ கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு, ஓகே, இன்னமுமே அந்த அட்ராக்டிவான
ஆரம்பித்தாலும் கூட அட்ராக்டிவான இல்லை இன்னும். நீங்கள் வந்து அவங்கள வந்து எப்படி அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரியான ஒரு இது இருக்கு இல்லையா. எம்ஜிஆர் பேசுனாருன்னா அவர் அவருடைய அவர் ரஜினிக்கு பேசவே தமிழே பேச தெரியாமல் அவர் வந்து இன்றைக்கி வந்து குட்டி கதையெல்லாம் சொல்கிறாரு. அது அந்த அந்த ஏரியாவை கவர் பண்ணிடுறாரு சார். நீங்கள் ஒரு இடத்துல பேசும்போது அந்த ஏரியாவில் யார் யார் முக்கியமானவங்க, என்ன பேசினா நல்லா இருக்கும்னு கரெக்டாக கவர் பண்ணிடுறாரு. அது இவருக்கு வரல இன்னும். ஒரு பொலிட்டிஷியனாக மாறினாலும் கூட பொலிஷியன் பொலிட்டிஷியனுக்கான பேச்சு இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு பேச்சு, அதை எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும்னு இருக்கும். இது இவர் பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியனுடைய சொல்லுவாங்க, அவர் ரெண்டாவதே வந்திருப்பார், கடைசி வரைக்கும் ரெண்டாவது தான் வந்திருப்பார். அது காரணம் என்னென்னா, அவருடைய பேச்சு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் ஒரு இடத்துல கோடம்பாக்கத்தில் பேசின அதே பேச்சு சென்னையிலே பத்து பத்து மேடைகள் அதான் பேசுவார், அதே பாணியில் தான் அதே தான் பேசுவார். வெளியூர் போயிட்டு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி வர வரைக்கும் அதே தான் பேசுவார். இதில் என்ன ஆகும்னா அதே தான் அதே தான் காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட் அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனால் அதே கருணாநிதி பேசும்போது என்ன பண்ணுவார்னா, தஞ்சையில் பேசும்போது ஒரு மாதிரி இருக்கும், கமுதியில் பேசும்போது, கமுதியில் முஸ்லீம்னா அவங்க சைடில் ஒரு பேசுவார், கிறிஸ்து கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற பக்கத்தில் பேசும்போது அங்கே ஒரு மாதிரி பேசுவார்.
ஒரே கருத்து தான் சார், வெ வெவ்வேறு வகையில் மாறும். அந்த இடத்துல ஏதாச்சும் நீங்கள் எங்கள் தஞ்சைக்கு போகிறோம், தமிழ் அமுதன் எனக்கு நண்பர், அவங்க அப்பா எனக்கு நண்பர், அவங்க தாத்தாவும் நானும் உட்காந்து ஒன்றாவே டீ குடித்தோம், அவர் வந்து அந்த படத்துக்கு போனோம் அப்படின்னா நீங்கள் என்ன ஆகுங்க?
நம்மள ஒருத்தர்
நம்ம நம்மளை நம்ம வந்து உடனே ஈர்க்கப்படுவோம். உடனே நமக்கு வந்து நம்ம குடும்பத்தை சேர்ந்தோம் அப்ப அன்னியிலேருந்தே இருப்போம்ப்பா நம்ம அப்படிங்கிற மாதிரி இதாக இருந்தது இல்லையா? அது அதுதான் அவருடைய, அதாவது தான் ஒரு அரசியல்வாதிக்கான பேச்சு. ஆனால் நெடுஞ்செழியன் அப்படியே பேசினதுனால என்ன ஆச்சுன்னா, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசுனதுனால அவர் அப்படியே பின் ரெண்டாவதாகவே இருந்துகிட்டு இருந்தார். அதுதான் ஒரு இவருக்கும் அதுதான்
அந்த பேரம் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, இருக்க வாய்ப்பு இல்லை. இவர் வந்து வர்றா வந்தால் ஓட்டுக்கள் அதிகமாக வரும்னு சொல்கிற மாதிரி இல்லை. அன்னைக்கு ரஜினின்னா சொல்லலாம், அதுக்கான ஒரு மாசு இருந்தது. ரஜினியை கூப்பிட்டாங்க. ஆனால் இவரை வந்து வர சொல்லியிருப்பாங்க. இரநூறு கோடின்னு பே பேரம்லாம் பேசினா உடனே போயிருப்பாருன்னு வைங்க. அவரை அவர் பேரம்லாம் பேசியிருக்க இல்லை, போய் போயிருப்பார்.
ஏன் கூட கேட்டிருப்பாரா?
அன்றைக்கி பெரிய அமௌண்ட் தானே சார் அது, இரநூறு கோடிங்கிற மிகப்பெரிய அமௌண்ட் சார் அது. போயிருப்பார், தாராளமாக போயிருப்பார், பேச போயிருப்பார். பேச வாங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்க, பணமெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. ரஜினி ரஜினின்னா வந்தால் ஒரு மாஸ் இருக்குது. எம்ஜிஆருக்கு எடுத்து அந்த மாதிரி ஒரு மாஸ் இருந்தது. அதனால் அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் என்னமோ தானே ரஜினி அவங்களுக்கு இது இதாக இருந்தார், எதிராக இருந்தார்.
தொண்ணூத்தி ஆறுல அது.
தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு ஆமாம், தொண்ணூற்றி இது ரெண்டாயிரத்தி ஆறு. அதனால் அவங்க வந்து அவங்களுக்கு இவரை விட அவ வேறு ஆட்கள் தான் அவர் எதிர்பார்த்துருப்பாங்க. அதுதான்
சார், இன்னொரு ஒரு விஷயம், கமல் ரஜினி ரெண்டு பேருனுடைய நட்பு அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்குமே ஆரோக்கியமா இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல ரஜினி அவர்கள் வந்து காவேரி நீர் தொடர்பா ஒரு போராட்டம் ஒண்ணு அவரே வந்து தலைமையில வந்து பண்ணியிருந்தார். தனியா தான் உட்கார்ந்திருந்தாரு. உங்களுடைய ஆதரவெல்லாம் நீங்க தெரிவிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. திரையுலகத்திலேருந்து விஜயகுமார் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல கமல் அவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனா அந்த கூட்டம் எல்லாம் போராட்டம் எல்லாம் முடிஞ்சு போறப்போ கமல் அவர்கள்ட்ட செய்தியாளர் சந்திப்பு வந்து கேட்டப்போ அவர் சொன்ன ஒரு பதில் வந்து, இந்த அரசியல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போனாராம். அப்போ ஏதோ ஒரு விதத்துல ரஜினி அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு அரசியல்ல அரசியல் பேச்சுல கமல் அவர்களுக்கு அப்பையிலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருந்துச்சா?
இருக்கு இருக்கு சார். அதாவது ரெண்டு பெரிய தலைகளுக்குள்ள நல்ல நட்பு தான் இருக்கும். மேலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைய அந்த குடைச்சல்கள் இருக்கும். கு குடைச்சல்னா மனக்குவைச்சல், அதாவது மன ஒரு குமைச்சலாக ஒரு ஆதங்கமெல்லாம் இருக்கும், நிறைய குமரல்கள் இருக்கும், ஆதங்கம் இருக்கும். சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் அந்த காலத்தில் இருக்குது. ஆனால் இருக்குது,
அரசியல் சினிமா தெரிஞ்சிடும்.
சினிமாலேயும் இருந்தது, அரசியல்லையும் அதே மாதிரி வந்துச்சு உங்களுக்கு. சினிமா அவர் வந்து இவர் போன முடிஞ்ச பிறகு தான் அரசியலுக்கே வர்றாரு. அவர் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல. அதை வந்து சினிமாவில் இருக்கும்போது அவரால் முடியலை. சிவாஜி வந்து ரொம்ப மனக்குமுறல் இருந்தது. ஏன்னா இவருடைய அளவுக்கு மாசாக நீங்கள் வந்து இது பண்ண முடியலை. ஒரு படங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு, சம்பளங்கிறது ஏறிட்டு போயிட்டே இருக்குது.
அதை உயர்ந்த மனிதன் படத்துக்கு வந்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் லட்ச ரூபா இவருக்கு, சிவாஜிக்கு. அன்பேவாக்கு மூணே கால் லட்ச ரூபா அவருக்கு, எம்ஜிஆருக்கு.
கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கூட.
அது அன்பேவா வந்து உங்களுக்கு கலர் படம், ஏவிஎம்முடைய முதல் ப கலர் படம், கலர் படம்.
ஆமா, ஏவிஎம்.
அதை வந்து அவர் ஏவிஎம் என்ன சொல்கிறாரு, எப்பா பிஸ்னஸ் பெருசாக இருக்குப்பா, நல்லா ரிச்சாக பண்ணுங்கப்பான்றாரு. அப்போது நீங்கள் என்ன பிஸ்னஸ் சைடில் அவங்க பார்க்குறாங்க, பிஸ்னஸ் இவருக்கு பெருசாக இருக்குது, அதிகமாக கொடு அப்படின்றாங்க. எங்களுக்கு வந்து பொங்கலுக்கு தான் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறோம், அப்போது இருபத்தையாயிரரூவா அதிகம் கொடுங்கன்னு கேட்குறாரு. ஏன்னா அந்த அந்த கால் சீட்டை வேற ஒருத்தருக்கு நான் கொடுத்துட்டேன், அவர் நஷ்டப்படக்கூடாது இல்லையா பொங்கலுக்குன்னு சொல்லிட்டு, அதனால் அவருக்கு இருபத்தையாயிரரூவா கொடுத்துருங்க அப்படின்னு ராம வீரப்பனுக்கு தர்றாரு. நான் ஆணையிட்டால் படம் வர வேண்டிய நேரத்தில் இது வருது அப்படின்னு. ஆக ஆக வந்து அப்போ இருந்து அவருக்குள்ளே அந்த உள்ளே இருக்குது, அண்ணன் தம்பின்னு பின்னு பேசிக்கிட்டாலும் கூட உள்ளுக்குள்ளே நம்ம ஒன்று மீறி போயிட்டே இருக்கேன், மீறி போயிட்டே இருக்கே அப்படின்னு இருக்குது
அந்த வளர்ச்சிங்கிறது என்னதான் நண்பர்களா இருந்தாலும் பொறாமை ஏற்படுத்தியிருக்கு.
இருக்குது இருக்குது. ஆனால் இவ அவர் இப்போ சொன்னாலே இந்த அரசியல் எனக்கு தெரியாதுன்னா, அதே மாதிரி எம்ஜிஆர் சிவாஜிக்கு அந்த அரசியல் தெரியாது. உதாரணமாக இன்னொன்று சொல்லணும் பார்க்கணுங்கன்னா, ஒரு முறை தாம்பரத்துலேருந்து அவர் ஊர்வலம் வருது, அவங்க அவங்களுடைய கட்சியின் சார்பாக ஊர்வலம் வர்றாங்க, ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு இதுக்காக. அப்போது வந்து இரநூறுவா கொடுத்தாராம், எல்லோரும் டீக்கு வச்சுங்கப்பா அப்படின்னு.
யாரு?
சிவாஜி ஊர்வலத்தை வர்றவங்களுக்கு இரநூறுவா கொடுத்தாரேன், டீக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு. இவர் ராம்குமார் ஓரமாக கூப்பிட்டு அவர் சொல்லுவார், அப்படி தான் நீ பாக்கெட்டில் வச்சுக்கோ, வந்தா ஐயாயிரரூவா இருந்தால் டீ செலவெல்லாம் பார்த்துக்கணும், அதுவும் கம்மி தான். ஸோ ஐயாயிரரூவா கொடுத்து அனுப்புனாராம். அப்போ அவருக்கு அவருக்கு வந்து அந்த அரசியல் தெரியாது. இரநூறுவா டீயில் நீங்கள் இது பண்ண முடியுமா? இனி கட்சி லெவல்லே வந்து ஒரு ஆள் வர வர்றதுக்கு, கூட்டத்துக்கு வர்றதுக்கு இரநூறுவா ஐநூறுரூவா பிரியாணி உட்பட கோட்டர் உட்பட போயாச்சு இன்றைக்கி. சில இது தொண்டனுடைய வேல்யூ ஏறிட்டே இருக்குது, காஸ்ட்லி ஆகிட்டான் தொண்டன் இன்னைக்கு. இன்றைக்கி இருந்தாலும் அவரை முடியாதுன்னு சொல்கிறார், அன்றைக்கே அப்படி தான் அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு அந்த அரசியல் தெரியல. ஆனால் எம்ஜிஆருடைய காசு கொடுத்தும் கூப்பிடல. எம்ஜிஆருடைய பாலிசி வேறு மாதிரி இது. அவர் ஈஸியாக போய் மீட் பண்ணிடுவார். ஒரு பத்து பேர் நிற்கிறாங்க, அவங்க ஐயா உங்களை பார்க்க நிற்கிறோம், ஒரு ஐம்பது பேர்னா டக்குன்னு வந்துடும், வந்து என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கை கொடுத்து ஃபோட்டோ எடுத்து சாப்பிட்டு போங்க அப்படிம்பார். முடிஞ்சது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவரே வந்து அவங்களே வந்து எம்ஜிஆருடைய ஆள் ஆட்கள் ஆட்கள் ஆயிடுவாங்க. இப்படியே ஒரு சம்பவம் நடந்தது சிவாஜிக்கு. சிவாஜியை பார்க்க வந்திருக்காங்க, ஸ்டூடியோலேருந்து வெளியே வர்றார் எம்ஜிஆர். போகும்போது பார்த்தா அந்த கூட்டம் நிற்கிது. யார்ப்பா அவங்க? சிவாஜி சார். ஓகே போயிட்டார். ஷூட்டிங் நடிச்சுட்டு மறுபடியும் லஞ்சுக்கு போகிறாரு. மறுபடியும் கூட்டம் நிற்கிது. என்னப்பா நீங்கள் உள்ளே போய்? இல்லை அண்ணன் அண்ணனை பார்க்க வந்தோம், உள்ளவே விட மாட்டேங்கிறாங்க. ஏன்பா அவரை பார்க்க விட மாட்டேங்கிறீங்க, வாங்க ஒன்று ஐம்பது பேர் கூப்பிட்டு போகிறாரு. என்னது அண்ணன் ஆட்களோடு வர்றாரு அப்படின்றாரு சிவாஜி. போனார். அண்ணே தம்பி எல்லாம் உன்னை பார்க்க வந்துருங்க, பார்த்து அவங்கள இது பண்ணி அனுப்பு அப்படின்னு போயிட்டார்.
இவங்க வந்தாங்க, பார்த்தாங்க, நீங்கள் ஏன்டா வந்தீங்க, என்ன எதுக்கு ஷூட் ஷூட்டிங்கில் வந்து டென்ஷன் பண்ணுறீங்க அப்படி எப்படின்னு அவர் கொஞ்சம் நெளிஞ்சார், இது பண்ணார். அவங்க பேசிட்டு அனுப்பிட்டார், போயிட்டார் போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் சொல்கிறார், சிவாஜியே சொல்கிறாரு, இது வரைக்கும் அவங்க சி என்னுடைய ரசிகனாக இருந்தாங்கப்பா, இனிமேல் பாரு அண்ணன் ரசிகராக மாறிடுவாங்க அப்படின்னார். நிஜம் அதுதான். அவர் இயல்பாக போய் இறங்கி நின்று பேசி கூப்பிட்டு வந்தார். நீங்கள் உள்ளே இருந்து அவங்கள வர சொ வர சொல்லலை, கூப்பிடவே இல்லையே. அதுதான் அங்கே தான் அந்த மாதிரி கமலுக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு.
அவர் அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் அப்பையிலேருந்தே பிடிக்காம இருந்ததா எப்படி சார் அது?
இல்லை, அதை ரசிகர்கள் எண்ணத்துக்கு வந்து வந்தால் நமக்கு ஷூட்டிங் ஷூட்டிங்னா அது ஷூட்டிங்கில் அதே மைண்டில் இருப்பார். அந்த போயிட்ட ஸ்பாட்டில் இருந்தாருன்னா அந்த அந்த கேரக்டராக மாறி உட்காந்துட்டு இருப்பார் அவர்.
படமும் அந்த மாதிரியான படம்
அந்த அதான் அப்படியே இருப்பார். அதனால் அந்த நேரத்துக்கு அதில் இருந்து இவங்க வந்தால் டிஸ்டர்ப் ஆகும், இதாகும் விட்டுருவார். இது வந்து நீங்கள் ஒரு நடிகராக அப்படியே இருந்துட்டு போகணும். அரசியலுக்கு வந்தால் இது தேவை. அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னேருந்து அவர் இயல்பாக எல்லார்ட்டையும் பழக ஆரம்பிச்சிட்டார் எம்ஜிஆர். அதனால் ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி ரஜினி உங்களுக்கும் இயல்பாக வந்து எப்போது பழகிறது, பேசுகிறது ஈஸியாக, உங்களுக்கு பேச ஈஸியாக, பேச்சு ஈஸியாக எளிமையாக இருக்குது. இவரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், பண்ணாலும் கூட வருவார், பேசுவார், இலக்கியமெல்லாம் பேசுவார். ஆனால் அவங்களோட நெருக்கம், அவங்களுடைய அந்த அவங்களுடைய தோழமை எல்லாம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கேப் விட்டு தான் இருக்குது. எல்லோரும் பழக பழகிற முறைகள் ஒன்று இருக்கு இல்லையா, பழகி அவங்க கூட பழகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு கூட்டம் சேர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் vijay மாதிரி parandur போயிட்டு கீழவே இறங்க மாட்டேன், கோஷம் போட்டு திரும்பி உடம்பு பத்திரிகையால் வந்த உடனே ஓடி வந்துடுவேன் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இவர் அந்த மாதிரி எல்லா பத்திரிகைகளும் மீட் பண்ணுறாரு. ஆனால் என்னென்னா, ஒரு அவருடைய ஆரம்ப முன்னெல்லாம் என்ன பண்ணுவார்னா, அவருடைய படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி எல்லா பத்திரிகையும் மீட் பண்ணுவார்.
முன்னாடி.
ஆமாம், அது பப்ளிசிட்டி தானே. எல்லா பத்திரிகையும் கூப்பிட்டு பேட்டியெல்லாம் கொடுப்பார், ஒரு ப்ரெஸ் மீட்லாம் வச்சுருவார். அது படத்துக்கான இது. அதுக்கு பிறகு த தனியாகலாம் கூப்பிட்டெல்லாம் பேச மாட்டார். எப்பாச்சும் ஏதோ ஒரு பெரிய பத்திரிகையில் சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டி சார் ஓகே, நான் அந்த உத்தம வில்லன் வரும்போது நான் போய் மீட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு படம் வரும்போது நான் போய் மீட் பண்ணியிருப்போம். இது அப்படி ஒரு தொழில் முறையாக அப்படி போயிடுது. நீங்கள் அரசியல்னு வந்த பிறகு எப்பவும் மீட் பண்ணணும், எப்பவும் பேசணும். என்றைக்கும் நீங்கள் அந்த ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்தால் உடனே குரல் கொடுத்தாகணும், உடனே ஒரு அறிக்கை விடணும், உடனே உடனே எல்லாம் நடக்கணும். நாளைக்கு கொடுக்கலான்னா அந்த நியூஸ் செத்து போச்சு, செத்து பாத வடிவேல் சொன்னார்ல, செத்து போன செய்தியை கொண்டு வந்திருக்கியா நீ ஒற்றன் அப்படின்னு அடிப்பார்ல, அந்த மாதிரி செத்தி போன செத்து போன செய்திக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லி பிரயோஜனம் இல்லை இல்லையா? அப்டேட்டாக இருந்துகிட்டே இருக்கணும் டெய்லி. அது அதுக்கு சம்மந்தமாக பேசிட்டு, ஆனால் அப்டேட்டாக இருப்பார் கமல் சார். கமல் சாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சினிமாவில் வந்து முதல் முதல்ல கம்ப்யூட்டர் கொண்டு வந்தது அவர் தான். சினிமாக்குள்ளே கம்ப்யூட்டர் கொண்டு வந்து, அது இல்லாமல் டிடிபி அடித்து தான் எல்லாருக்குடைய கேரக்டரை வந்து பேச வேண்டிய டைலாக்கெல்லாம் அனுப்பிடுவார் ரெண்டு நாள் முன்னாடியே எழுதுறது தான்.
அதுக்கு முன்னாடி எழுதுறது தான்.
அதுக்கு பிறகு தான் அவர் எல்லா கேள்விகளுக்கும் டைடி அவரே டிடிபி பண்ணி தான் அனுப்புவார். நானே குமுதத்தில் ஒரு முறை ஐம்பது கேள்வி கேட்கும்போது எழுபது கேள்வி அனுப்பி வச்சேன், நீங்கள் அனுப்பி வச்சுருங்க அப்படின்னா அனுப்பி வச்சுட்டேன். ஆஃபீஸ்க்கு போய் கொடுத்துட்டோன்னே அவரே டிடிபி அடித்து அனுப்பிட்டார்.
அப்போது இவர் கட்சி ஆரம்பிச்சது அப்படிங்கிறது ஆக்சிடென்ட் தானா?
கட்சி ஒரு ஒரு ஏதோ ஒரு வேற ஒரு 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 பிரச்சனையில் ஆரம்பித்தது. சன் டிவிக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் ஆச்சு.
என்ன கிளாஸ் சார்?
ஏதோ ஒரு அதாவது அந்த பிக் பாஸ் சமயத்தில் ஏதோ ஒரு சர்ச்சை நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு சர்ச்சை அதுக்கு அதுக்காக தான் அதை வந்து அந்த நேரத்தில் தான் ஒரு கட்சியை ஆரம்பிங்க தொடங்கி தொடங்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும் அப்படின்னு தொடங்கினார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் பிக் பாஸ் இவங்களுக்கு பண்ண சொன்னாங்களா?
இல்லை, பிக் பாஸில் வந்து பிக் பாஸ் சமயத்தில் இவங்க வந்து அந்த அது சம்பந்தமாக வெவ்வேறு விஷயங்கள் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து அது ஒரு சில நேரங்களில் சில மீடியாவுக்கு வந்து ஏதோ நமக்கு நம்மளை மீறி போயிடுச்சு அது அப்படின்னு இது இருக்கும்ல, ஆதங்கம் இருக்கும் இல்லையா, நம்முடைய நம்முடைய வரவெல்லாம் அந்த பக்கம் போயிடுதே அப்படிங்கிற இது இருக்கும்ல, அதனால ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். அதுக்கான கோபம் தான் அவர் கட்சி ஆரம்பிக்க காரணம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னே அவர் கட்சி ஆரம்பிக்கிற எய்மே கிடையாது.
ஆமா.
அவர் ஒரு நாள் நானே ஒரு முறை கேள்வி ஐம்பது கேள்வியை கேட்டிருக்கேன், ரஜினிகாந்த் கட்சி சா கட்சி ஆரம்பித்தா நீங்கள் ஆதரிப்பீங்களா அப்படின்னு. முதல்ல அவர் கட்சி ஆரம்பிக்கட்டும் அப்படின்னார். அதான் பதில் அவர் சொன்னது. அவரும் ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன் கடைசியில் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு அதோடு மூடிட்டார். இவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன் எங்கேயும் சொன்னதே கிடையாது. திடீர்னு ஆரம்பித்தா திடீர்னு இது பண்ணார். இப்போதைக்கு அவர் உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்காவில் இருக்கார். அமெரிக்காவில் ரெஸ்ட் எடுத்து நல்ல உடல்நிலை தேறிட்டு வருவார். அநேகமாக உங்களுக்கு அநேகமாக வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் எம்பி ஆகிடுவார். மேலவைக்கு பேசப்பட்டது திமுகவுக்கு ஆதரவாக இந்த செயல்பட்டதால் திமுகவுக்கு கட்சியின் சார்பாக ஆதரவு கொடுத்து அவங்க வந்து மேலவையை கொடுத்துட்டாங்க. இப்போ அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் எம்பி ஆகிடுவார். அப்போ வந்து நீங்கள் வந்து அதுக்கு பிறகு நீங்கள் அரசியல் என்ன செய்ய, அரசியல் ஒரு தோழமைக்கான அரசியல் தான் செய்யணும். அப்போ
ஓகே. இப்போ சன் டிவிக்கும் அவருக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்கல்ல, இப்போ டிஎம்கே கூட்டணியில தானே நான் மக்கள் நீதி மய்யம் இருக்கு.
அப்போது ஒரு மாறும் இல்லை சார், ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறும். அப்போது ஒரு நான் சொல்கிறது ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடி நடந்தது. அதுக்கு பிறகு டக்குன்னு மாறுவாங்க, திடீர்னு வெவ்வேறு சூழ்நிலை மாறும். ஆனால் அவங்க சன் டிவியில் இவரை வச்சு படம் எடுக்கவே இல்லையே, இவரை வச்சு ரஜினி சார் தான் வச்சு தான் மறுபடியும் எடுக்க போகிறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் அவரை வச்சு இல்லை. ஆனாலும் கூட அவங்களுக்குள்ள நடிகருங்கிற முறையில் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒட்டுதல் வந்துடும் ஈஸியாக. அவங்கள படம் வாங்கவோ இது பண்ணவோ ஏதாவது தேவைப்படும். அதில் வந்து சினிமாவிலும் சரி அரசியலும் சரி நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அவ்வப்போது பேசிக்கலாம், அவ்வப்போது முடிச்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து மறுபடியும் அவர் வந்து இப்போ உடல்நிலை தேறி வந்து மறுபடியும் அடுத்த படங்களில் நடிச்சாகணும். அடுத்த படங்கள் மறுபடியும் அதே சமயத்தில் அரசியல்னும் இப்போ இப்போ நீங்கள் எம்பி ஆகிட்டா ஈஸியாக நடிச்சுட்டு போயிடலாம். கட்சி தலைவர் ஆகிட்டிங்கன்னா அவருக்கான ஒரு இதுவும் தெரியுது தெரியுது என்னென்னா, கட்சி தலைவர் ஆகிட்டோம்னா எல்லா ஊர்லேயும் போகணும், பேசணும், இது பண்ணணும், அதுக்கான திட்டங்கள் அறிவிக்கணும், அது இதுன்னு உங்களுக்கு நேரம் கிடையாது. அவர் அவரால் முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஆரம்பத்தில் இந்த அப்படி பழகி வரல. எம்ஜிஆர் ஆரம்பம் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து அவர் தொடங்கிட்டார், அரசியலுக்கு வந்துட்டார், அரசியல் பண்ணிகிட்டே இருக்கார். அதனால் அவருக்கு ஈஸியாக இருந்தது. மக்களை எப்படி சந்திக்கணும், மக்கள்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும், அவர் இதாகிடுச்சு. இவருக்கு அது வரல. சிவாஜி மாதிரி தான், நடிகன் நடிகன் நடிகன், நடிக்க தெரியும், எந்த மாதிரி கேரக்டர் கொடுத்தாலும் நடிச்சிருவோம். ஆனால் அரசியலில் ஒரு நாட ஒரு அரசியல்வாதியாக நடிக்கவோ பேசவோ செயல்படவோ முடியாது.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.